இந்த வானவர்களை பற்றி நாம தெரிந்து கொள்வதற்காக அல்லமனி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ற நூலில் இருந்து அது மூன்றாவது பாகம், இதுல இடம்பெறக்கூடிய செய்திகளை பெரும்பாலும் கொண்டு வந்திருக்கிறோம். இப்ப வானவர்களை பற்றி நம்பிக்கை கொள்வது இஸ்லாத் ஈமானுடைய அர்கான்களில் இரண்டாவது ருக்குனாகும், தூணாகும். ஈமானுடைய அர்கான்கள் ஆறு. என்னென்ன? ஆமன்து பில்லாஹி வ மலாயிகத்திஹி வ குதுபிஹி வ ருசுலிஹி வல் யௌமில் ஆஹிரி வல் கதரி ஹைரிஹி வ ஷர்ரிஹி. சரிங்களா? ஆறு. இதுல வந்து மறுமை நாளில் இடம்பெறக்கூடிய செய்திகளில் ஷஃபா என் பரிந்துரை பற்றி கடந்த வகுப்புல நாம பார்த்திருக்கின்றோம். இதே போல வேதங்களை பற்றி நாம தெரிந்து கொள்ள வேண்டிய தேவை இருக்கிறது. வா அதே போல இறை தூதர்களை பற்றியான செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கிறது. அல்லாஹுவை பற்றியான செய்திகளை தெரிந்து கொள்ள வேண்டிய தேவைகள் இருக்கிறது. ஏன்னா இதெல்லாம் தெரிந்து நம்பிக்கை கொள்ளுவதுதான் என்னது? ஈமானுடைய தூணாகும், தூண்களில் உள்ள ஒவ்வொரு தூண்களாகும். அதுல இன்னைக்கு நாம வானவர்களை பற்றி தெரிந்து கொள்ள போறோம். வானவர்கள் என்றால் யார்? அப்படி ஒரு கேள்வி கேட்டா நமக்கு வந்து பதில் சொல்ல தெரியணும். அதற்கான பதில் பார்த்தீங்கன்னு சொன்னா, வானவர்கள் மறைவான உலகத்தில் உள்ளவர்கள். வானவர்களை நாம பார்க்க முடியுமா? தெரியாது, பார்க்க முடியாது. அவர்கள் படைக்கப்பட்டவர்கள். வானவர்கள் யாரு? படைக்கப்பட்டவர்கள். ஏனென்றால் சில மக்கள் வானவர்கள் தான் தெய்வம் என்று வணங்கக்கூடிய சில வழிகட்ட மக்களும் இருக்கிறாங்க. அது தவறு. வானவர்கள் யார்? படைக்கப்பட்டவர்கள். மேலும் அல்லாஹுவை வணங்கக்கூடிய அவனுடைய அடியார்களாக இருக்கிறார்கள். அல்லாஹுவை வணங்கக்கூடிய அல்லாஹிற்கு சொந்தமான அடியார்கள். அவர்களை அல்லாஹ் ஒளியிலிருந்து படைத்துள்ளான். மாணவர்களை எதிலிருந்து படைத்துள்ளான்? ஒளியிலிருந்து. மனிதர்களை அல்லாஹ் எதிலிருந்து படைத்துள்ளான்? மண்ணிலிருந்து. ஜின்களையும் ஷைத்தான்களையும் அல்லாஹ் எதிலிருந்து படைத்துள்ளான்? நெருப்பிலிருந்து. இப்ப இந்த மாதிரியான விஷயங்கள் நமக்கு தெரிந்திருக்க வேண்டும். அல்லாஹிற்கு கட்டுப்பட்டு நடப்பதையும் அவனுடைய கட்டளைகளை செயல்படுத்துவதற்கான ஆற்றலையும் அல்லாஹு தஆலா வானவர்களுக்கு கொடுத்திருக்கின்றான். அல்லாஹ் எதை கட்டளையிடுகிறானோ அதை உடனே என்ன செய்வார்கள்? செய்வார்கள். அதற்கு கட்டுப்பட்டு நடப்பார்கள். அதே போல அல்லாஹுடைய கட்டளைகளை செயல்படுத்தக்கூடிய ஆற்றலையும் அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். அதை கொடுத்தது யாரு? அல்லாஹ். அடுத்த கேள்வி, அவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம் என்ன? வானவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கான ஆதாரம் ஒண்ணு இருக்கணுமா இல்லையா?
அல்லாஹு தஆலா குர்ஆனில் கூறுகிறான் சூரா பக்ராவில், மன் கான அதுவல் லில்லாஹ், யார் வந்து அல்லாஹுக்கு எதிராக பகைவராக இருக்கிறாரோ, வ மலாயிகத்திஹி, மேலும் அவனுடைய வானவர்களுக்கு பகைவராக இருக்கிறாரோ, வ ருசுலிஹி, மேலும் அவனுடைய தூதர்களுக்கு பகைவராக இருக்கிறாரோ, வ ஜிப்ரீல, மேலும் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும், வ மீகா வ மீகால மீகாயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கும் யார் வந்து பகைவராக இருக்கிறாரோ அத்தகைய காஃபிர்களுக்கு நிச்சயமாக அல்லாஹு தஆலா அவன் ஃபஇன்னல்லாஹ அதுவ்வுல் காஃபிரின், அத்தகைய நிராகரிப்பாளர்களுக்கு அல்லாஹு தஆலா பகைவனாக இருக்கின்றான். இப்ப இந்த வசனம் வந்து இன்னொரு விஷயத்தை கற்றுத் தருகிறது. வானவர்களெல்லாம் இல்லை என்று ஒருவர் மறுக்கக்கூடியவராக இருந்தால் அவர் எதை விட்டும் வெளியேறி விடுகிறார்? இஸ்லாத்தை விட்டும் வெளியேறி விடக்கூடியவராக ஆகிவிடுகிறார். அப்ப இஸ்லாத்தினுடைய ஆஹ் தூண்கள், அதே போல ஈமானுடைய ஆறு தூண்களில் ஏதேனும் ஒன்றை ஒருவர் மறுப்பாரையானால் அவர் எதை விட்டும் வெளியாகி விடுவார்? இஸ்லாத்தை விட்டும் வெளியாகி விடுவார். ஆகவே மாணவர்களை கொண்டு நம்பிக்கை கொள்ள வேண்டும். வானவர்கள் இருக்கிறார்கள் என்பதற்கு சான்றாக இந்த வசனம் இருக்கிறது. சூரா பக்கரா தொண்ணூற்றி எட்டாவது வசனம். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி, கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குலிகத்தில் மலாயிகத்து மின் நூர், வானவர்கள் ஒளியிலிருந்து படைக்கப்பட்டுள்ளார்கள். வானவர்கள் ஒளியிலிருந்து படைக்கப்பட்டுள்ளார்கள். வ குலிகல் ஜானு மின் மாரிஜின் மின் நார், ஜின்கள் தீயினுடைய நெருப்பின் ஜுவாலையிலிருந்து என்ன செய்துள்ள என்ன செய்துள்ளார்கள்? படைக்கப்பட்டுள்ளார்கள். வ குலிக ஆதமு மிம்மா உசிஃப லக்கும், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் உங்களுக்கு வர்ணித்து சொல்லப்பட்ட களிமண்ணிலிருந்து என்ன செய்யப்பட்டுள்ளார்கள்? படைக்கப்பட்டுள்ளார்கள். ஆதாரம் சஹீஹ் முஸ்லிம் இரண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாவது செய்தி. அடுத்து வானவர்களின் எண்ணிக்கை எத்தனை? யாருக்காவது தெரியுமா? மாணவர்களின் எண்ணிக்கை அதிகமாகும். அதிகமான எண்ணிக்கையில் அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹுவை தவிர வேறு எவராலும் அவர்களை கணக்கிட முடியாது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், வமா யஅலமு, அறிய மாட்டார், ஜுனூத ரப்பிக, உம்முடைய இறைவனின் படைகளை, இல்லாஹு, அவனை தவிர, அல்லாஹுவை தவிர உமது இறைவனின் படைகளை வேறு யாரும் அறிய மாட்டார். இப்ப அல்லாஹு தஆலா அவன் மட்டும்தான் வானவர்களின் எண்ணிக்கையை அறிந்தவனாக இருக்கின்றான். வேறு யாராலும் அந்த எண்ணிக்கையை அறிய முடியாது.
அடுத்து அவர்களின் பண்புகள் என்ன? வானவர்களின் பண்புகள் என்ன? அதுல முதலாவதாக நாம் தெரிந்து கொள்ள இருப்பது, அவர்களுக்கு இரண்டு இரண்டாக, மூன்று மூன்றாக, நான்கு நான்காக அல்லது அதற்கு அதிகமான இறக்கைகள் உள்ளன. உள்ளமை பண்புகளில் அவங்களுக்கு என்ன உண்டு? இறக்கைகள் உண்டு. நான்கு நான்காக அல்லது அதற்கு அதிகம் மேலாக. அதற்கான ஆதாரம் இன்றைய வகுப்பில் படித்த ஜாயிலில் மலாயிகத்தி ருசுலன் ஒலி அஜ்னிஹத்தி மத்னா வ சுலாச வ ருபா என்ற வசனம் இருக்கிறது. அல்லாஹு தஆலா வானவர்களை தூதர்களாக ஆக்கியுள்ளான். அவர்களுக்கு ரெண்டு ரெண்டான இறக்கைகள், மும்மூன்றான இறக்கைகள், நான்கு நான்கான இறக்கைகள் உள்ளன என்ற இந்த வசனம் சான்றாக இருக்கிறது. அதே போல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு அறுநூறு இறக்கைகள் உள்ளன. எத்தனை இறக்கைகள் இருக்குது? அறுநூறு இறக்கைகள் இருக்கின்றன. அதற்கான ஆதாரம் இமாம் புகாரி ரஹிமஹுல்லாஹ் பதிவு செய்யக்கூடிய இந்த ஹதீஸ் அப்துல்லா இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், இன்ன முஹம்மதன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நிச்சயமாக முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ரஆ ஜிப்ரீல, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பார்த்தார்கள். அரபியும் கற்றுக்கொள்ளணும். லஹு, ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இருந்தன சித்து மிஅத்தி ஜனாஹின், எத்தனை ஜனாஹ்? அறுநூறு ரெக்கைகள் இருந்தன. ஜனாஹனா ரெக்கை, அஜ்னிஹானா இறக்கைகள். ஜனாஹினுடைய பன்மை என்னது? அஜ்னிஹா.
ஜனாஹி.
ஆஹ் அது பேரு பேருக்கான பட்டம் வச்சிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது பண்பு, அல்லாஹ்வின் அனுமதியினால் ஒரு வானவர் நல்ல மனிதரின் உருவத்தில் மாறுவார். அதற்கான ஆதாரம் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மரியம் அலைஹஸ்ஸலாம் அவர்களிடத்தில் சரியான மனித உருவத்தில் தோற்றமளித்தார்கள். அல்லாஹு தஆலா அதை பற்றி சூரா மரியம் பதினேழாவது வசனத்தில் கூறுகிறார், ஃபதமஸ்ஸல லஹா பஷரன் சவியா. சொல்லுங்க, ஃபதமஸ்ஸல லஹா பஷரன் சவியா. சரியான மனிதரின் தோற்றத்தில் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தோன்றினார்கள், தோற்றமளித்தார்கள். அப்ப அழகான மனிதரின் உருவத்துல ஒரு வானவர் வர முடியும் என்பதற்கான ஆதாரம். அதே போல நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தனது தோழர்களுடன் உட்கார்ந்து இருந்த நேரத்தில் மிக வெண்ணிற ஆடையில் மனித உருவத்தில் ஜிப்ரில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் வந்தார்கள். இப்ப சஹாபாக்கள் அந்த மனிதரை பார்த்தாங்க.
அவங்க யாரு? ஆனா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். அந்த மனிதர் இஸ்லாம்னா என்ன, ஈமான்னா, மனித உருவத்தில் வந்த ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஆஹ் சஹாபாக்களுக்கு அந்த சம்பவத்தின் அந்த சம்பவத்தின் மூலமாக இஸ்லாம்டா என்ன, ஈமான்டா என்ன, இஹ்சான்டா என்ன, மறுமை நிகழ்வதற்கான அடையாள கியாம நாள் நிகழ்வதற்கான அடையாளங்கள் என்னென்ன, அது எப்ப வரும் என்ற செய்திகளை எல்லாம், அதெல்லாம் அல்லாஹுக்கு தான் தெரியும் என்ற விவரங்களை எல்லாம் இந்த சம்பவத்துல தான் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் என்ன செய்தார்கள், கேள்வியாக கேட்டு கற்றுக் கொடுத்தார்கள். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சென்ற பிறகுதான் வந்தவங்க ஜிப்ரீல் என்ற செய்தியை அல்லாஹின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு சொன்னாங்க. ஹதீஸில் இடம்பெறக்கூடிய வாசகத்தை பாருங்கள். உமர் இப்னுல் கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இந்த ஹதீஸ் அறிவிக்கிறாங்க. இந்த ஹதீஸ்ல நிறைய பாடம் இருக்குது. இந்த ஹதீஸை யார் அறிவிக்கிறாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடமிருந்து அப்படின்னு சொன்னா அவங்களுடைய மகனாரான அப்துல்லாஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க. அவங்க அது எப்ப அறிவிக்கிறாங்கன்னா கதர் விஷயத்துல கதரியாக்கள் தோன்றிய காலகட்டம் அது. சஹாபாக்குடைய கடைசி காலத்தில் வழிகட்ட பிரிவினர்களில் கதரியா என்ற வழிகட்ட பிரிவினர்கள் தோன்றினார்கள். அவங்க வந்து கதரை விதியை மறுக்கக்கூடியவங்களாக இருந்தாங்க. அந்த செய்தியை வந்து ஆஹ் அந்த பகுதியில் இருந்த நல்ல மனிதர்கள் வந்து அப்துல்லாஹ் ரதியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்துல சொன்னபோதுதான் கதரை மறுக்கக்கூடியவர்களை விட்டும் நான் நீங்கியவன், என்னை விட்டும் அவர்கள் நீங்கியவர்கள் என்று சொல்லி இந்த ஹதீஸை அவங்க அறிவிக்கிறாங்க. அதில் இடம்பெறக்கூடிய செய்திதான் உமர். இதுல இன்னொரு பாடம் இருக்கு. ஒரு தந்தை மகனுக்கு என்ன செய்யணும், நல்ல விஷயங்களை கற்றுக் கொடுக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். பாருங்கள், அப்துல்லாஹ் உமர் இப்னு கத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறி கூறினார்கள், பைனமா நஹ்னு இன்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே நாங்கள் இருந்தபோது, இருந்த சமயத்தில், பைனமா அப்படின்னா என்ன அர்த்தம், சமயம். பைனமா நஹ்னு இன்த ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ذات யௌமின், ஒரு நாள் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் நாங்கள் இருந்தபோது, இஸ் தலஅ அலைனா ரஜுலுன், அப்போது ஒரு மனிதர் எங்களிடத்திலே தோன்றினார், அதாவது வந்தார். ஷதீது பயாதி சியாப், அதிகம் வெண்ணிற ஆடையில், அதிக வெண்ணிற ஆடை, ரொம்ப பளிச்சுன்னு வெண்ணிற ஆடை. ஷதீது சவாதி ஷார், தலைமுடி ரொம்ப கருமையாக இருந்தது, கரு கருண்டு இருந்தது. லா யுரா அலைஹி அஸரு சஃபர், பயணத்தின் களைப்பு அவர் மீது காணப்படவில்லை. புதிய ஆளானா யாருக்குமே சஹாபாக்களுக்கு தெரியல. போன பிறகுதான் வந்தவங்க ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் என்பதை அல்லாஹ் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் விளக்கி சொன்னாங்க. சரி, இது ஒரு சம்பவம் ஆதாரம். அதே போல வானவர்கள் பல வானவர்களை மனித உருவத்தில் அல்லாஹு தஆலா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் மேலும் லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆகிய இரு நபியிடத்திலும் அனுப்பி வைத்தான். பாருங்க, அந்த சம்பவம் சூரா ஹூதில் இடம்பெறுகிறது. நபிமார்களுக்கும் வான வந்த வானவர்கள், மனித உருவத்தில் வந்த வானவர்கள் தெரிவிக்கும் போதுதான் வானவர்கள் தெரியுது. அது வரைக்கும் அவங்களுக்கே தெரியல. பாருங்க, மறைவான விஷயங்கள் வந்து அல்லாஹ் அறிவித்தால் தான் நபிமார்களுக்கும் தெரிய வரும். வலகத் ஜாஅத் ருசுலுனா, நம்ம ஜாயிலில் மலாயிகத்தி ருசுலான்னு வந்துச்சா இல்லையா? அதுக்கான அர்த்தமாக நம்ம தெரிந்து கொள்ளலாம். வலகத் ஜாஅத் ருசுலுனா, நம்முடைய தூதர்கள் திட்டமாக வந்தார்கள். யாரு இந்த இடத்துல ருசுலனான்னு ருசுல் ருசுலுனா என்று அல்லாஹ் சொல்லக்கூடிய தூதர்கள் யாரு? வானவர்கள். இப்ராஹிம இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவரிடத்துல வந்தார்கள். பில் புஷ்ரா, நற்செய்தியை கொண்டு வந்தார்கள். காலு, வந்தவங்க சொன்னாங்க, சலாமா சலாம் அஸ்ஸலாமு அலைக்கும் என்று சொன்னாங்க. கால சலாமுன், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களும் சலாமுன், உங்களுக்கும் சாந்தி உண்டாகட்டும் என்று கூறினார்கள். ஃபமா லபிஸ, இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட படித்துக் கொள்ள வேண்டிய அற்புதமான ஒரு விஷயம், வந்த விருந்தினரை உடனே கண்ணியப்படுத்துது. ஃபமா லபிஸ, தாமதிக்கவில்லை. அன்ஜா பிஇஜ்லின் ஹனீத், நல்லா பொரித்த இளம் கன்றின் மாமிசத்தை அப்படியே கொண்டு வந்தாங்க. ஃபலம்மா ரஆ ஐதியஹும் லா தஸிலு இலைஹி, மான வந்த அந்த தூதர்களின் கைகள் அந்த பொரித்த மாமிசத்தின் பக்கமாக நெருங்காததை பார்த்தபோது, என்னடா அது எடுக்காம இருக்கிறாங்க, அழகா பொரித்த இளம் கன்றின் மாமிசம் இருக்குது, அதை எடுக்காம இந்த வந்த மனிதர்கள் இருக்கிறாங்களே. பார்த்த உடனேயே நக்கிரஹும் வ அவ்ஜஸ மின்ஹும் ஹீஃபா, அதை பார்த்துட்டு கொஞ்சம் ஒரு பயம் அவங்களுக்கு ஏற்பட்டது. என்னடா இது இப்படி எடுக்காம இருக்கிறாங்க. பாலு, அப்ப அந்த வானவர்கள் சொன்னாங்க, லா தஹஃப், பயப்படாதீங்க, இன்னா ஒரு சின்னா இலா கௌமி லூத், நாங்கள் லூத் அலைஹிஸ்ஸலாமுடைய சமூக மக்களின் பக்கமாக அவர்கள் அழிப்பதற்காக நாங்கள் அனுப்பப்பட்டிருக்கிறோம் என்பதா சொன்னாங்க. அப்படி தொடர்ந்து நிறைய அவங்களுக்கும் அவங்களுக்கு இடையில என்ன செய்யுது, பேச்சுவார்த்தைகள் நடைபெறுது. அப்படியே தொடர்ந்து வாங்க. தொடர்ந்து வரும்போது இது இந்த பேச்சுவார்த்தைகள்லாம் முடிச்ச பிறகு இங்க வந்து அவங்க சாப்பிடலை. இந்த இந்த ஒரு வசனம் வானவர்களுக்கு என்ன கிடையாது, உணவின் பக்கம் சாப்பிடுதல் தேவைகள் கிடையாது என்பதற்கான ஆதாரமா. இதற்கு பிறகு லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட போறாங்க. வலம்மா ஜாஅத் ருசுலுனா லூத்தன், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்கள்ட்ட வந்து அந்த தூதர்கள்லாம் அழகிய மணி ஆண்களினுடைய தோற்றத்துல போறாங்க. லூத் அலைஹிஸ்ஸலாம் இந்த அழகிய தோற்றத்தில் வந்திருக்கக்கூடிய மனித உருவத்தில் வந்திருக்கக்கூடிய வானவர்களை பார்த்த உடனே சீ அபிஹிம், அவங்களுக்கு ரொம்ப ஒரு கஷ்டமான நிலையாக ஆனது.
வதாக பிஹிம் தர்ஆ, ரொம்ப நெருக்கடியை உணர்ந்தார்கள். ஹாதா யௌமுன் அஸீப், இது ரொம்ப ஒரு கஷ்டமான நாளாக இருக்கிறதே என்பதாக லூத் அலைஹிஸ்ஸலாம் கூறினார்கள். ஏன்னா அழகான இளைஞர்களை பார்த்த உடனேயே அந்த தீமையான குணம் கொண்ட அந்த சமூக மக்கள் வஜாஅஹு கௌமுஹு யுஹ்ரஉன இலைஹி, ரொம்ப ஆர்வத்தோடு விரைவாக ஓடி வந்தார்கள் தவறு செய்வதற்காக வேண்டி, வந்த ஆண்களிடத்தில் தவறு செய்ய வேண்டும் என்று. அமின் கபில் கானு யஅமலூன செய்யாத், இதற்கு முன்பும் அவர்கள் தவறான செயலை செய்யக்கூடியவர்களாக இருந்தார்கள். அப்போது லூத் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஏன்னா இந்த சம்பவம் ஏன் படிக்கிறோம்னா, வந்திருக்கக்கூடிய மனிதர்கள் மாணவர்கள் என்று யாருக்கு தெரியல? லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு தெரியல. அப்ப லூத் அலைஹிஸ்ஸலாம் ரொம்ப வந்த வந்தவங்க விருந்தினர், லூத் அலைஹிஸ்ஸலாம் அவங்க வீட்டுக்கு வந்திருக்கிறாங்க, அவங்களை கண்ணியப்படுத்தணும். ஆனா இந்த கண்ணியப்படுத்த வேண்டிய இடத்துல நம்ம ஊரு மக்கள் வந்து அசிங்கப்படுத்திடுவாங்களேன்னு ரொம்ப ஒரு பயம் ஆயிடுச்சு அவங்களுக்கு. அப்ப சொல்றாங்க, யா கௌம், என் மக்களே, இவங்கெல்லாம் என்னுடைய பெண் மக்கள், உங்களுக்கு மனமுடித்து வைக்கின்றேன், இவங்களை நீங்க மணந்து கொள்ளுங்க, உங்களுக்கு சுத்தமா உங்களுக்கு மனமுடித்து தரேன் அப்படின்னு சொல்லும்போது, அல்லாஹ்வை நீங்கள் பயந்து கொள்ளுங்கள், என் வீட்டுக்கு வந்திருக்கக்கூடிய விருந்தினர் விஷயத்துல நீங்க என்ன என்னை கவலைப்படுத்தி விடாதீர்கள், உங்களை ஒரு நேர்மையான மனிதர் இல்லையா, ஏன் இப்படி நீங்க பண்றீங்க உம் என்று சொன்ன போது அந்த மக்கள் சொன்னாங்க, உம்முடைய பெண் மக்கள் விஷயத்துல எங்களுக்கு எந்த தேவையும் இல்லை என்பது உமக்கு தெரியாதா? நீ அறிந்திருக்கவில்லை, நீ அறிந்திருக்கின்றாய். மாலனா ஃபி பனாத்திக மின் ஹக், உம்முடைய பெண் மக்கள் விஷயத்துல எங்களுக்கு எந்த ஒரு தேவையும் இல்லை. வ இன்னக லதஅலமு மா நுரீத், நாங்க எதை நோக்கி வந்திருக்கிறோம், எதை நாடி வந்திருக்கிறோம் என்பதை நிச்சயமாக நீர் அறிவீர் என்பதாக அந்த மக்கள் கூறினார். அப்போது ரொம்ப க கவலைக்குள்ளாக நாங்க, எனக்கு ஒரு ஆற்றல் இருந்திருக்க வேண்டுமே, நான் எனக்கு ஒரு முட்டு கொடுக்கக்கூடிய ஒரு நிலை இருந்திருக்க வேண்டுமே, அதாவது உதவி செய்யக்கூடிய ஒரு நிலை இருந்திருக்க வேண்டுமே. ஏன்னா உதவி செய்யக்கூடிய ஒரு நல்ல மனிதரே அந்த சமூகத்துல இல்லை. ரொம்ப கஷ்டத்துக்குள்ளானாங்க. அப்போதுதான் அந்த வானவர்கள் பேச ஆரம்பிக்கிறாங்க. யா லூத், லூத்தே, இன்னா ருசுலு ரப்பிக், நிச்சயமாக நாங்கள் உம்முடைய இறைவனின் தூதர்கள். ஜாஇலுல் மலாயிகத்தி ருசுலாவுக்கு அர்த்தம், நாங்கள் இறைவனின் உமது இறைவனின் தூதர்கள். லை யஸிலு இலைக், அவர்கள் உம்மின் பக்கம் நெருங்க முடியாது. எனவே உம்முடைய கு குடும்பத்தாரை அழைத்து கொண்டு இரவினுடைய ஒரு பகுதியில் சென்று விடுவீராக, உங்களை யாரும் திரும்பி பார்க்க வேண்டாம் உம்முடைய மனைவியை தவிர. அவங்க வந்து உம்முடைய மனைவி வந்து அழிக்கப்படக்கூடியவர்களில் உள்ளவளாக இருக்கிறாள். ஏன்னா அந்த பெண்மணி கெட்டவங்களாக இருந்தாங்க. இரண்டு இறை தூதர்களுடைய மனைவி மனைவிமார்கள் தீயவர்களாக இருந்தார்கள். அதில் ஒருத்தவங்க யாரு? நூஹ் அலைஹிஸ்ஸலாம். மற்றவங்க யாரு? லூத் அலைஹிஸ்ஸலாம். சரி, அப்ப இந்த சம்பவம் வானவர்கள் அழகிய ஆண்களின் தோற்றத்தில் வந்துள்ளார்கள் என்பதற்கு ஆதாரமாக இருக்குது. அடுத்து கொஞ்ச நேரத்தில் முடிச்சிருவோம். வானவர்களுக்கு பெயர்கள் உண்டா அப்படின்னா ஆம், வானவர்களுக்கு பெயர்கள் உண்டு. குர்ஆனிலும் சுன்னாவிலும் கூறப்பட்டுள்ளன. அவர்களின் சில பெயர் ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், மீகாயில் அலைஹிஸ்ஸலாம், இஸ்ராஃபீல் அலைஹிஸ்ஸலாம். வானவர்களுக்கு வேலைகள் உண்டா அப்படின்னு சொன்னா ஆம், அவர்கள் செய்யக்கூடிய வேலைகள் இருக்கின்றன. ஒன்னாவது நம்பிக்கைக்குரிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம், அவருக்கு ரூஹ் என்ற பெயரும் உண்டு. அவருக்கு இறை தூதர்களிடம் வஹியை, இறை செய்தியை எத்தி வைக்கும் பொறுப்பு கொடுக்கப்பட்டிருந்தது. அல்லாஹு தஆலா கூறுகிறான், வ இன்னஹு லதன்ஸீலு ரப்பில் ஆலமீன், நிச்சயமாக இந்த குர்ஆன் ஆகிறது அகிலங்களை படைத்து பரிபாலிக்கக்கூடிய ரப்பிடமிருந்து இறக்கப்பட்டதாகும். நஸல பிஹி, அதை கொண்டு வந்தார் அர்ரூஹுல் அமீன், நம்பிக்கைக்குரிய ரூஹாகிய ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம். ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு மற்றொரு பெயர் என்னத்தா? ரூஹ். சரிங்களா? அடுத்து இரண்டாவது மழை நீர், மழை தூறலை பொழிவதற்காக நியமிக்கப்பட்ட வானவர்கள் இருக்கிறார்கள். இதற்கு நியமிக்கப்பட்ட வானவரின் பெயர் மீகாயில் என்று வரக்கூடிய செய்தி பலவீனமானதாகும். மீகாயில் என்று வரக்கூடிய செய்தி பலவீனமானதாகும். சரிங்களா? ஆனா அதுக்கான நியமிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கிறாங்க. ஆனா அதுக்கு அந்த வானவர்கள் பெயர் என்ன செய்யப்படல, குறிப்பிடப்படலை. மீகாயில் என்று வரக்கூடிய செய்தி என்னது? பலவீனமான செய்தியாகும். ஆஹ் மீகாயில் பேர் இருக்குது. ஆனா மீகாயில் தான் வந்து என்னது, மழை பொழிப்பதற்காக நிய நியமிக்கப்பட்ட வானவர் என்ற செய்தியானது தயீஃப் தயீஃப் பலவீனமானதாகும். அதை நாம ஆதாரம் எடுத்துக்கொள்ள முடியாது. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்புல மூன்று நான்காவது ஆஹ் வே என்னென்ன வேலைகளுக்காக நீ நியமிக்கப்பட்ட மாணவர்கள் இருக்கிறாங்க என்பதை தெரிந்து கொள்வோம். அல்லாஹு தாலா அருள் செய்வானாக. அடுத்த வகுப்புல வந்து பழைய சூரா சஜிதா, சூரா ஆஹ் லுக்மான் போன்ற அத்தியாயங்களை ஆரம்பத்தில் வந்து ஓதி காட்டுங்க. அதை ஓதி பார்த்துட்டு வாங்க இன்ஷா அல்லாஹ். அடுத்த வகுப்புல வந்து இதை கம்ப்ளீட் பண்ணிட்டு நாம ஆஹ் திலாவாவுக்கு போவோம் இன்ஷா அல்லாஹ். சூரா ஃபாத்திரை வந்து ஓதுவோம் வசனங்களை. சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். இது மிக முக்கியமான ஒரு தொடர். இதுல பலவீனமான செய்திகள் என்னென்ன என்பதை பற்றி எல்லாம் இன்ஷா அல்லாஹ் தெரிந்து கொள்ளலாம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா, பாரக்கல்லாஹு ஃபீக்கும்.